மாதவரம் வடக்கு பகுதி திமுக இளைஞரணி சார்பில் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு தெருமுனை கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி தீயம்பாக்கத்தில் மாதவரம் வடக்கு பகுதி செயலாளர் புழல் எம் நாராயணன் தலைமையில் நடைபெற்றது. 17வது வட்ட செயலாளர் கே கருணாகரன், வட்ட கழக செயலாளர் அங்குசாமி கண்ணப்பன், தாமரை செல்வன், சந்துரு குப்பன், இளைஞர் அணி துணை அமைப்பாளர்கள் ராஜேஷ் கண்ணன், சிவபிரகாஷ், டேம்னி பிரான்சிஸ், தேவராஜ், ஏ விஜயன், சாந்தகுமார், கே யுவராஜ் ஆகியோர் வரவேற்புரை ஆற்றினார்கள். மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் RD Madankumar, துணை அமைப்பாளர்கள் ஸ்ரீனிவாசன் கணேசன், மணிவண்ணன், சதீஷ்குமார், இனியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பான முறையில் பகுதி இளைஞரணி செயலாளர், இளைஞரணி அமைப்பாளர் ரா விஜயானந்த் செய்திருந்தார். இதில் தலைமை கழக பேச்சாளர்கள் தக்கோலம் தேவபாலன், சே ஜோதி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இதில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு மிக்சி வழங்கப்பட்டது. இதில் கழக நிர்வாகிகள், இளைஞர்கள் கலந்து கொண்டு கூட்டத்தை சிறப்பித்தனர். முடிவில் பகுதி இளைஞர் அணி துணை அமைப்பாளர் MN Ajay தென்னவன் நன்றி கூறினார்.